KuralarGopinathan அவர்கள் நம்மிடையே நகைச்சுவையாக பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கின்றார்.
மகாபாரதத்துல பாஞ்சாலியுடைய சேலைய துச்சாதனம் உருவுனா அப்படின்னு சொன்னா, அப்படியா சார், அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்பான். அது இன்னொருத்தருடைய கதை. ராமாயணத்துல ராமன் பொண்டாட்டிய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா கேட்பான், ஏன்னா அது இன்னொருத்தருடைய கதை. ஆனா திருக்குறள் நீ ஒழுங்கா இருக்கணும், நீ கல்லுண்ண கூடாது, உண்மையை பேசணும், நமக்காக கதைக்கே வராருன்னு அவன் கேட்க மாட்டான். கேட்க வேண்டும் என்பதற்காக நகைச்சுவையும் கலந்து நான் கொடுத்தேன். அப்ப இவன் நகைச்சுவையை எடுத்துக்கிட்டு திருக்குறளை மறந்துட்டான். ரோட்ல ஒருத்தன் போயிட்டு இருந்தான், திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டாரு அந்த ஆளு. உடனே கூட்டம் சேர்ந்துருச்சு. கூட்டம் சேர்ந்த உடனே எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, தண்ணி தெளிங்கப்பா எழுந்துருவாரு அப்படின்றான் ஒரு ஆள் கூட்டத்துல. ரெண்டாவதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், இல்லப்பா சோடா வாங்கி கொடுங்க முழிப்பு வந்துரும் அப்படின்றான். மூணாவது ஒரு ஆள் சொல்றான், இல்லப்பா பசி மயக்கமா இருக்கும், 2 இட்லி வாங்கி கொடுப்பா சரியாயிடும் அப்படின்னு. மயக்கம் போட்ட ஆள் மெதுவா தலையை திருப்பி மூணாவது சொன்னாரு, அதே கேளுங்கப்பா. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதஃதுவில். அதை மாத்துவதற்கு வேற எதுவும் மந்திரம் கிடையாது, இது ஒண்ணுதான். துன்பம் வருகிற பொழுது நீ நகைச்சுவைய சுவைய யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய துன்பம் மறைஞ்சு என்பது சொல்லுகிறார். நண்பர் ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேரு, அவர் ஒரு நாள் எனக்கு கேட்டார், நிறைய திருக்குறள் சொல்றிய, ஏதோ ஒரு நல்ல திருக்குறள் சொல்லுன்னா. அப்ப நான் அவர்கிட்ட இந்த திருக்குறள் தான் சொன்னேன். ஃபைனான்ஸ்ல 1 லட்ச ரூபா போட்டிருந்தாங்க, அவன் ஓடி போயிட்டான், என் பணம் போச்சு அப்படின்னு சொன்னாரு. உடனே உன் திருக்குறள் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உடனே நான் சிரிச்சேன், சத்தம் போட்டு சிரிச்சேன். அந்த ஆளுக்கு கோவம் வந்துருச்சு. நான் வந்து அழுதுகிட்டே வந்து சொல்லும் போது நீ என்ன சிரிக்கிறியான்னு சொல்லி என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாரு. அப்புறம்தான் உன் ஞாபகம் வந்தது, இந்த அடியை இதோட நிறுத்திக்கவையா, இது சொல்லி கொடுத்த ஒருத்தர் இருக்கான். இன்னொரு நண்பர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தார். உடனே என்கிட்ட சொன்னார், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு திடீர்னு. ஜோசியக்காரன் சொன்ன, அந்த ஜோசியக்காரன் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இவர் ஒரு பெரிய அரசியல்வாதி. என் கையை பார்த்துட்டு, உனக்கு பெரிய பதவி வரப்போகுது, சைரன் வச்ச கார்ல போவ சீக்கிரத்துல, இந்த ஊரே உன்னை திரும்பி பார்க்கும். கல்லுனால எவ்வளவு கேடு என்பதை வள்ளுவர் பெருந்தகை ரொம்ப அழகாக சொல்லுகிறார். உன்னற்க கல்லை உனில் உண்ட சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர் என்று சொல்லுகிறார். அதே போல உள்வொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்வொற்றி கண் சாய்பவர் என்று சொல்லுகிறார். கல்லை குடிக்கிறவன் ஊர்ல இருக்கிறவனால நகைச்சுவைக்கு ஆளாவான். 2 பேர் நல்லா குடிச்சுக்கிட்டு படுத்து பறந்தது இருக்கான். ட்ரெயின் வந்துடுது. 2 பேரும் தட்டு தடு மாதிரி ட்ரெயின்ல ஏறத்துக்கு போயிருக்காங்க. இவனை ஏறத்துக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சு. உடனே திரும்பவும் கீழே விழுந்து பரண்டு இருக்காங்க. திரும்ப இன்னொரு ட்ரெயின் வந்துருக்கு. ஒருத்தன் மட்டும் தட்டு தடு மாதிரி ட்ரெயின்ல ஏறிட்டான். இன்னொருத்தன் ஏறத்துக்குள்ள ட்ரெயின் போயிடுச்சு. இதை ஒரு பெரியவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவனை பார்த்து சொன்னாராம், ஏண்டா இப்படி முரட்டுத்தனமா குடிச்சிருக்க, உன்னை விட அவன் கம்மியா குடிச்சிருப்பான் போல இருக்கு, அவன் எப்படியோ ட்ரெயின்ல ஏறிட்டான், உன்னால ஏற முடியாம போயிடுச்சேடா அப்படின்னா. அவன் ஐயோன்னு கத்துனான். ஏன்டா கத்துறன்னு கேட்டானா. ஊருக்கு போக வேண்டியவன் நான் தான் சார், என்னை வழி அனுப்புறதுக்காக அவன் வந்தான், அவன் ஏறி போயிட்டான்.
S84Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். குறளார் கோபிநாதன் அவர்கள் நம்மிடையே நகைச்சுவையாக பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கின்றார். உங்க தந்தையார் பார்த்தீங்கன்னா வந்து இலக்கியவாதிகள் சொல்லுவாங்க. அவர் திருக்குறளை சொல்றது மட்டும் இல்லை, அதை வந்து நகைச்சுவையா சொன்னதுனாலதான் திருக்குறளாருக்கு வந்து தமிழகம் மட்டுமன்றி உலக தமிழர்கள் இல்லைங்களே அவருக்கு வந்து தனி ஒரு மரியாதையும் ஒரு தனி ஒரு வந்து அடையாளமும் திகழ்ந்தது. அது காரணம் என்னன்னா அந்த சுவையோட சொல்லுவார். அதுக்கு தான் வந்து அவர் முக்கியத்துவம் வந்து ரொம்ப அளவிட முடியாது. அது திருக்குறள் வழியாக பல்வேறு செய்திகள் சொல்லியிருந்தாலும் நீங்கள் வியந்து அவரிடம் பார்த்த விஷயங்கள் திருக்குறள் வழியாக சொல்லுங்களேன் நேயர்களுக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். திருக்குறள் வந்து மனிதனுடைய இயல்புகளை சொல்ல வந்ததுதான், மனிதனுடைய ஒழுக்கத்தை சொல்ல வந்த நூல் தான் திருக்குறள். மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவனுடைய இயல்புல அவன் மாறக்கூடாது, ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால்தான் இந்த சமுதாயம் நன்றாக இருக்கும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட நூல் தான் திருக்குறள்.
அதனாலதான்
உலக பொதுமறை மறை என்பது வேதம் என்பது பொருள்.
நூலாக.
இன்னைக்கு எப்படி கிறிஸ்தவர்களுக்கு வேதமாக பைபிள் இருக்கிறதோ, எப்படி இஸ்லாமியர்களுக்கு வேதமாக குரான் இருக்கிறதோ, அதை போல தமிழர்களுக்கான மறைநூல் திருக்குறள் தான். நம்முடைய வேதம் அதுதான், திருக்குறள் தான். வள்ளுவ பெருந்தகையே மனிதனுடைய இயல்புல முக்கியமாக இருக்க வேண்டியது நகைச்சுவை உணர்வுன்றாரு. அதுவும் ஒழுக்கமும் இருந்தால்தான் ஒரு சமுதாயம் உருப்படும். வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நகை, ஈகை, இன்சொல், இகழாமையா நான்கும் வகை என்ப வாய்ம குடிக்கின்றார். ஒரு நல்ல குடியில பிறந்தவனாக இருந்தா, ஒரு நல்ல சமுதாயத்திலே பிறந்தவனாக இருந்தா, அவனுக்கு இருக்க வேண்டிய குணங்கள்ல முதல்ல என்னன்னா நகை, நகைச்சுவை உணர்வு இருக்கணும், ஈகை குணம் இருக்கணும், இன்சொல் நல்லதை சொல்லணும், இன்சொல்லாமை, இகழாமை, அது மற்றவங்களை குறைவா பேசக்கூடாது. இவைகள்லாம் அதை நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. ஒரு நல்ல குடியில பிறந்தவன். அதனால நகைச்சுவை உணர்வு என்பது கட்டாயம் இருக்கணும். என்னுடைய தந்தைகிட்ட மலேசியால கேட்டாங்க. அவர் மலேசியா போயிருந்தாரு. அப்ப கேட்டாங்க, நீங்க ஏன் திருக்குறளை வந்து நகைச்சுவையோட கலந்து சொல்றீங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு அவர் சொன்னாரு, இல்லை, இந்த எங்க காலத்துல வந்து திருக்குறளை கேட்கிற பழக்கம் கிடையாது. அப்பெல்லாம் ராமாயணம், மகாபாரதம் இதை தான் கேட்பாங்க. திருக்குறளை சொன்னா அது கேட்க மாட்டாங்க. ஏன்னா மகாபாரதம் ராமாயணம்லாம் இன்னொருத்தருடைய கதை, அதனால அதை உக்காந்து கேட்பான் 10 நாள் ஆனாலும். மகாபாரதத்துல பாஞ்சாலினுடைய சேலையை துச்சாதனம் உருவுனா அப்படின்னு சொன்னா, அப்படியா சார், அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்பான். ஏன்னா அது இன்னொருத்தருடைய கதை. ராமாயணத்துல ராமனை பொண்டாட்டிய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா அதை கேட்பான், ஏன்னா அது இன்னொருத்தருடைய கதை. ஆனா திருக்குறள் நீ ஒழுங்கா இருக்கணும், நீ கல்லுண்ணக்கூடாது, உண்மையை பேசணும், பொய்யை பேசணும், என்னடா இவர் சொன்னா நமக்காக கதைக்கே வர்றாருன்னு அவர் கேட்க மாட்டான். ஸோ அவர்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஒரு உதாரணத்துக்கு நகைச்சுவையும் கலந்து நான் கொடுத்தேன். அப்ப இவன் நகைச்சுவையை எடுத்துக்கிட்டு திருக்குறளை மறந்துட்டான். பல பேர் அப்படிதான், நான் சொன்ன நகைச்சுவையா தான் சொல்றானே தவிர நான் சொன்ன திருக்குறளை சொல்ல மாட்டேறான். திருக்குறள் என்பது மனிதனுடைய இயல்பானது.
சாமானிய மக்களை சென்றடைறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையுடைய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காரு உங்க தந்தையார்.
ஆமா, வள்ளுவர் சொல்றாரு என்னன்னா ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரும் ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள்ன்றார். நகல்வல்லார்க்கு ஞாயிறும் மாலம், நகல்வல்லர் அல்லார்க்கு நான் மாயிரும் ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள்ன்றது. அதாவது நகைச்சுவை உணர்வு ஒருத்தனுக்கு இல்லைன்னா அவனுக்கு பகல் கூட இருட்டாதான் தெரியும்ன்றது. அது இருக்கணுன்றது, அது இல்லாதவனால செய்ய முடியாதுன்றாரு. ஒன்றும் இல்லை, ரோட்ல ஒருத்தன் போயிட்டு இருந்தான், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அந்த ஆளு. உடனே கூட்டம் சேர்ந்துருச்சு. கூட்டம் சேர்ந்த உடனே எல்லாம் ஐயோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, தண்ணி தெளிங்கப்பா எழுந்துருவாரு அப்படின்றான் ஒரு ஆள் கூட்டத்துல. ரெண்டாவதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், இல்லப்பா சோடா வாங்கி கொடுங்க முழிப்பு வந்துடும் அப்படின்றான். மூணாவது ஒரு ஆள் சொல்றான், இல்லப்பா பசி மயக்கமா இருக்கும், 2 இட்லி வாங்கி கொடுப்பா சரியாயிடும் அப்படின்னு. இப்போ மயக்கம் போட்ட ஆள் மெதுவா தலையை திருப்பி இந்த மூணாவது சொன்னாரு, அதே கேளுங்கப்பா அப்படின்னாராம். ஸோ அது சோகத்திலையும் ஒரு நகைச்சுவை உணர்வு.
ஏப்பா
நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரும் ஞாலும் பகலும் பார்ப்பட்டென்று. அதனால எப்போதுமே மாதிரி முகத்தை தொங்க போட்டுன்னு இருக்கக்கூடாது, எல்லாரோடையும் பேசி மகிழ வேண்டும். அதனால் நகைச்சுவை உணர்வு என்பது மனிதனுக்கு அத்தியாவசியமானது, முக்கியமானது. நகைச்சுவை உணர்வு மனிதனுக்கு மட்டுமே இருக்கிற இயல்பு. மிருகங்களுக்கெல்லாம் நகைச்சுவை உணர்வு கிடையாது. ஒரு மாடு போகுது, அது சிரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொன்னோமா நகைச்சுவை கிடையாது. மனிதனுக்கு மட்டுமே இருக்கிற உணர்வு தான் நகைச்சுவை. அதே சமயத்துல மனுஷன் தனியா சிரிக்க முடியாது.
தனியா சிரிச்சா அவனுக்கு வேற பேரு.
அவன் ஆளுங்களோட 2-3 பேரை சேர்ந்துட்டு தான் அவன் சிரிக்க முடியும்.
சிரிக்கணும்.
தனியா சிரிக்கக்கூடாது. அழலாம், தனியா அழலாம்.
தனியாக அழுறதுக்கு ஒன்றும் மன்றம் தேவையில்லை. அவன் போய் நாங்கள் எல்லாம் ஒரு மன்றம் வச்சிருக்கோம் அழுகிறதுக்கு வந்து அழுங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் நகைச்சுவைக்கு நகைச்சுவை மன்றம்னு ஒன்று வச்சிருக்கேன்.
அதுக்கு ஒரு மன்றம் இருக்கு.
ஆனால் நகைச்சுவை தனியாக தனியாக சிரிச்சா தப்பாக நினைப்பான். நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தார், இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு.
ஆமா.
அதனால நகைச்சுவை என்பது எல்லோரும் கலந்து பேசி சிரிக்க. அதனாலதான் அவர் சொன்னாரு, நகலல்லார் அல்லார்க்கு மாயம் நலம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் நகைச்சுவை நிச்சயமா இருக்கணும், ஒரு மனிதனுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று. ஸோ அதுதான் வள்ளுவர் பெருந்தகை மீண்டும் மீண்டும் சொல்கிறார். இடுக்கண் வரும் பொழுது அதை மாற்றணும், அதை மறைக்கணும் அப்படின்னு சொன்னா நகைச்சுவை உணர்வோடு அதை மாற்ற முடியும். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதப்தும். அதை மாற்றுவதற்கு வேற எதுவும் மந்திரம் கிடையாது, இது ஒண்ணுதான். நகைச்சுவையால தான் அதை நீங்க மாற்ற முடியும். அந்த சக்தி நகைச்சுவைக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. துன்பம் வருகிற பொழுது நீங்க நகைச்சுவைய சுவைய நீங்க அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய துன்பம் மறைஞ்சிடும் என்பது சொல்கிறார்.
ஆமா. மறைஞ்சிரும்.
அவன் என் நண்பர் ஒருத்தர், கிருஷ்ணமூர்த்தின்னு பேரு, அவர் ஒரு நாள் எனக்கு கேட்டார், நம்ம நிறைய திருக்குறள் சொல்றிய, ஏதோ ஒரு நல்ல திருக்குறள் சொல்லுன்னா. அப்போ நான் அவர்கிட்ட இந்த திருக்குறள் தான் சொன்னேன், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துருவது அஃதப்தும் இல். ஒருத்தனுக்கு துன்பம் வந்துருச்சுன்னா அதை மாத்துறதுக்கு சிரிக்கிறதை தவிர வேற மருந்தே கிடையாது அப்படின்னு சொன்னா அவர் கேட்டுட்டு போயிட்டார். ஒரு 2 நாள் கழிச்சு கிருஷ்ணமூர்த்தி கையில கட்டோட மூஞ்சில ஒரு பிளாஸ்டரியோட வந்தார்.
ம். ம். ஆ.
உடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான்.
ஆ.
உன் பேச்ச கேட்டேன் பாரு, அதான் இந்த நிலைமை அப்படின்னாரு.
ஆ.
நான் என்ன நல்லா தானே சொன்னேன், இடுக்கண் வருங்கால் நகுன்னு சொன்னேன்.
ஆ.
உனக்கு என்ன ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என் நண்பர் இருக்காரு, குடி இருக்காரு.
ஆ.
அவர் நேற்று காலையில் திடீர்னு அழுதுகிட்டே ஓடி வந்தார்.
ஆ.
ஓடி வந்து என் முன்னாடி அழுதாரு. என்ன ஏன்னு கேட்டேன். இந்த ஃபைனான்ஸில் 1 லட்ச ரூபா போட்டிருந்தானே, அவன் ஓடி போயிட்டான், என் பணம் போச்சு அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
உடனே உன் திருக்குறள் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உடனே நான் சிரித்தேன்,
ஆ.
சத்தம் போட்டு சிரித்தேன்.
ம்.
அந்த ஆளுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து அழுதுகிட்டே வந்து சொல்லும் போது நீ என்ன சிரிக்கிறியான்னு சொல்லி என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. அப்புறம்தான் உன் ஞாபகம் வந்தது, இந்த அடியை இதோட நிறுத்திக்குவையா, இது சொல்லி கொடுத்தவன் ஒருத்தன் இருக்கான், அவனையும் நான் சொல்கிறேன், அவனையும் கொஞ்சம் பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னான்.
ஆ. ஆ.
அப்ப சொன்னேன், அடுத்தவன் துன்பம் வரும்போது நீ நயக்கூடாது, உனக்கு துன்பம் வரும்போது தான் நீ வந்து.
ஆ.
வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்தவனுடைய துன்பத்தை கண்டு மகிழு அப்படின்னு சொல்லல, உனக்கு துன்பம் வருகிற பொழுது அதை மாற்றுவதற்கு நகைச்சுவையாக மகிழ்ச்சியாக உன் மனசை மாற்றிக்கொள்ளு அப்படின்னு சொல்லுகிறாரு.
ரொம்ப
அதை இடுக்கண் வருங்கால் நகுக.
அதனை அடுத்து இன்னொருத்தனுக்கு துன்பம் வந்து சும்மா இருப்பான் அவன்?
அதானே, அவனே வயிற்றுல இருக்கான், நீ அவன்கிட்ட போய் என்ன தும்ப வந்து சிரிச்சு என்ன மனசை தேத்தின்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்?
குழந்தை தரலன்னு. ஆமா. ம்.
கையில கிடக்கிற வேற கொண்டு எடுத்து அடிக்க வேண்டியதான் இருக்கும்.
மனதை தேத்தின்னு சொன்னா கூட பரவாயில்ல, இதை பார்த்தோன்னே இவர் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாராம்.
ஆமா.
அதனால அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு நல்ல உதாரணம் வந்து இன்னொரு நண்பர், அவரு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்தார். போனோன்னே என்கிட்ட சொன்னார், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு திடீர்னு. ஜோசியக்காரன் ஒருத்தன் சொன்னான், அந்த ஜோசியக்காரன் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொன்னார்?
எனக்கு போன மாதம் வந்தான் அவன்.
ம்.
இவர் ஒரு பெரிய அரசியல்வாதி.
ம்.
சொன்னா என் கையை பார்த்துட்டு, உனக்கு பெரிய பதவி வரப்போகுது, நீ சைரன் வச்ச காரில் போவ சீக்கிரத்தில், இந்த ஊரே உன்னை திரும்பி பார்க்கும்
ம். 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 ம்.
அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னான். அதாவது பெரிய பதவி வரும், நான் சைரன் வச்ச காரில் போவேன், ஊரே திரும்பி பார்க்கும் அப்படின்னு சொன்னான்.
சைரனை வச்சு காரு ஊரே திரும்பி பாரு.
அது எப்பறம் நடக்கும் நான் யோசனை இருந்தேன். ஆனால் இன்னும் நேத்திக்கே திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து சைரன் வச்ச ஆம்புலன்ஸ் வந்தது.
நடந்துருச்சு. சைரன் வச்சு காரு தெரு ஊர்ல எல்லாம்.
ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தான். பார்த்துட்டு இப்போ கூட நீங்கள் சேர்த்துட்டாங்க, இன்னும் ஒன்று தான் நடக்கலை, இது என்ன பதவின்னு தெரியல, சிவலோக பதவியா வேற பதவியான்னு தெரியல அப்படின்னாரு. என்ன பதவின்னு தெரியலன்னு கேட்டாரு. நான் சும்மா வாயை வச்சு சும்மா இல்லாம சிவலோக பதவியை சொல்லியிருப்பாரா
அப்படி நீங்க சொல்லிட்டீங்க.
அப்படின்னு நான் கேட்ட உடனே அதுக்கு அவனே பரவாயில்ல. அதனால இடுக்கண் வருங்கால் நகு என்பதற்கு அந்த பொருள் வந்து சோகம் வருகிற பொழுது அதையுடைய நகைச்சுவை உணர்வால அதை மாற்றி விடலாம் என்பதுதான் சொல்றது. அதே என்னுடைய தந்தை வந்து அதிகமா ஒவ்வொரு திருக்குறளையும் சொல்லுகிற பொழுது அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுவார். அதுதான் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்.
அது கருத்தாளமிக்க ஒரு உதாரணம்.
ஆமா ஆமா ஆமா. அது எல்லாத்தையும் என்ன தென்கச்சி சுவாமிநாதன் அதுதான் சொல்றாரு, நான் திருக்குறளார பார்த்து தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்றேன்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற ஒரு திருக்குறள், அருமையான திருக்குறள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
யார் யார் இருக்கணும்?
அதுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, அதனால எல்லார் சொல்றதையும் நீங்க அப்படியே ஏற்றக்கூடாது, அதெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லுவார். ஒருத்தனுக்கு திருமணம் ஆச்சு, 10 வருஷமா குழந்தையே இல்லை.
ம்.
அவனை எங்கெங்கேயோ போய் பார்த்தான், குழந்தை பிறக்கலை.
ம்.
அப்போ எல்லாரும் சொன்னாங்க, அங்கே ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போ, அவர் உனக்கு குழந்தை வரம் தருவார் அப்படின்னு.
ம். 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 ம்.
உடனே அவர்கிட்ட போனான்.
ம்.
போன உடனே சாமியார் எல்லாத்தையும் கேட்டுட்டு, இன்னும் கவலைப்படாத, உனக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும், ஒரு 8 ராமேஸ்வரம் போயிட்டு வா, உனக்கு நிச்சயமாக பிறக்கும் அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னான்னா, ஐயா என் சொந்த ஊரே ராமேஸ்வரம் தான், இப்போ நான் அங்கேருந்து தான் வரேன் அப்படின்னு.
ம்.
அதனால் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதில்லை. அதனால் அங்கு போறதுனாலேயே வந்துவிடும் என்பதில்லை, அதை யார் சொல்லுகிறார்கள் என்பதுதான்.
அதுதான் முக்கியம்.
ஆமா, அதனால நல்லா, அதனால எல்லா சாமியாரும் நீங்க தவறுதலா நினைச்சு கூடாது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று சொல்கிறார். ஞானிகளுடைய வார்த்தைகளை அதுவே அவர் யாரு என்னன்றதை சொல்லிவிடும் என்று சொல்கிறார் வள்ளுவர். அதனால எப்பொருள் யார் வாயில் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. அந்த ஒழுக்கத்தை வள்ளுவ பெருந்தகை சொல்கிற பொழுது நிறைய சொல்றாரு. கல்லுண்ணாமைன்னு ஒரு இது வச்சிருக்காரு.
ம்.
கல்லுனால எவ்வளவு கேடு என்பதை வள்ளுவ பெருந்தகை ரொம்ப அழகாக சொல்கிறார். உன்னற்க கல்லை உனில் உண்ட சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர் என்று சொல்கிறார் வள்ளுவர். சான்றோர்கள் யார், கல் யாருமே குடிக்கக்கூடாது மதுவை. சான்றோர்கள் அதை நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. உன்னற்க கல்லை உனில் உண்ட சான்றோர் எண்ணப்பட வேண்டாம். அதே போல உள்வொற்றி உள்ளூர், ரொம்ப அருமையான உள்வொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்வொற்றி கண் சாய்பவர் என்று சொல்கிறார்.
ம். ம். ம்.
கல்லை குடிக்கிறவன் என்ன ஊர்ல இருக்கிறவனால நகைச்சுவைக்கு ஆளாவான், அவனை வந்து எள்ளி எல்லாரும் நகையாடுவார்கள் என்று சொல்லுவான், கேலி கிண்டலாம் என்று சொல்கிறார்.
கேலியும் கிண்டலுமா வரும்.
அங்க 2 பேர் நல்லா குடிச்சுக்கிட்டு படுத்து புரண்டது இருக்கான். ட்ரெயின் வந்துடுது. 2 பேரும் தட்டு தடு மாதிரி ட்ரெயினில் ஏறத்துக்கு போயிருக்காங்க. இவனை ஏறத்துக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சு. உடனே திரும்பவும் கீழே விழுந்து பரண்டு இருக்காங்க. திரும்ப இன்னொரு ட்ரெயின் வந்திருக்கு.
ம்.
ஒருத்தன் மட்டும் தட்டு தடு மாதிரி ட்ரெயினில் ஏறிட்டான்.
ம். ம்.
இன்னொருத்தன் ஏறத்துக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சு.
ம்.
இதை ஒரு பெரியவர் பார்த்துக்கிட்டே இருந்தார்.
ம்.
அவனை பார்த்து சொன்னாராம், ஏண்டா இப்படி முரட்டுத்தனமாக குடிச்சிருக்க, உன்னை விட அவன் கம்மியாக குடிச்சிருப்பான் போல இருக்கு, அவன் எப்படியோ ட்ரெயினில் ஏறிட்டான், உன்னால் ஏற முடியாமல் போயிடுச்சேடா அப்படின்னா.
ம். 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 ம்.
அவன் ஐயோயோன்னு கத்துனானா.
ம்.
ஏன்டா கத்துறன்னு கேட்டானா.
ம்.
ஊருக்கு போக வேண்டியவன் நான் தான் சார், என்னை வழி அனுப்புறதுக்காக அவன் வந்தான், அவன் ஏறி போயிட்டான். அதுதான் உன்னற்க கல்லை உனில் உண்ண சான்றோரான். அதனால் கல் வந்து உங்களுக்கு மது வந்து உன்னை என்ன மாதிரியாக ஆட்டி வைக்கும் உள்ஒற்றி உள்ளூர் நகைப்படுவர் என்றது. நீ வந்து கேலிக்கு உரியவனாயிடுவ, அதனால மது கொடுக்க கூடாது என்பதை ரொம்ப அருமையாக சொல்கிறார். அதை தான் இவர் நகைச்சுவையாக அந்த மாதிரியான விளக்கத்தை சொன்னார். அதனால ஒவ்வொன்றையும் நம்ம யோசிச்சு சிந்தித்து பார்த்து அதன்படி திருக்குறள்ல நகைச்சுவை உணர்வுகள் எல்லா திருக்குறள்லையுமே அதை நகைச்சுவையாக சொல்வதற்கான கருத்துகள் இருக்கிறது. அப்பதான் சொல்ல முடியும்.
நகைச்சுவையுடைய மன்றங்கள், நகைச்சுவையை வந்து பிரதானமா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ரொம்ப அரிதாக 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்களை இப்போ அரிதாக இல்லாத காலகட்டத்தில் இந்த நகைச்சுவைக்குன்னு இந்த ஒரு வகுப்புகள்லாம் நடக்கும்
இப்பயும் நகைச்சுவை மன்றம்லாம் இருக்கு.
இருக்குது. ஆனா அன்னைக்கு இருந்த அந்த முக்கியத்துவம் இன்னைக்கு இல்லை.
ஆமாம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட நம்ம வந்து நகைச்சுவையா பேசுவோம், நகைச்சுவை விளையாடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கைபேசி என்பது வந்து அவர்களை அந்த சிறை வைத்த ஒரு சாதனம் மாறிடுச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிறப்ப இந்த வழக்கமான அந்த நகைச்சுவை மாறி அது இந்த மன அழுத்தங்கள்லாம் வந்து முன்பு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரொம்ப குறைவா இருந்ததுலாம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக காரணத்துக்கு நகைச்சுவை இன்றி தான் இன்னைக்கு இருந்ததுக்கான காரணம் சொல்றாங்க.
நகைச்சுவை உணர்வு என்பது வந்து நம்ம இப்ப சினிமால பார்க்கறத மட்டும்தான் நகைச்சுவையாக நாங்கள் கருதுகிறோமே தவிர இலக்கியத்துல அவ்வளவு நகைச்சுவைகள் இருக்கிறது, நகைச்சுவை உணர்வை தூண்டுகிற பல செய்திகள் இருக்கிறது.
சங்க இலக்கியத்திலிருந்து அந்த மேற்கோள் காட்டப்பட்டு
அது சரியா நாங்கள். ஆமா, அதனாலதான் அவர் வள்ளுவர் சொல்றார், நகை ஈகை இன்சொல் இகழாமை என்று சொல்லிவிட்டார். ஆனால் நகை என்பது, நகைச்சுவை உணர்வு என்பது மனிதனுக்கு இயல்பாக இருக்க வேண்டியது, அதை நீங்க மாற்ற முடியாது என்று சொல்கிறார். நீங்க சொன்னீங்க குழந்தைகளுக்கெல்லாம் அதுல பல கருத்துக்கள் தான் வள்ளுவர் சொல்ற பல கருத்துக்களை நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். குழந்தைகளை பற்றி சொல்லுகிற பொழுது குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொல்கிறார்.
எவ்வளவு அது ஒரு அழகா சொல்றாரு பாருங்க.
ஆமா, அதுல ரொம்ப ஆழமான கருத்து இருக்கு. குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
யாழின்
மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ரெண்டு தான் சொல்றாரு, குழல் யாழ்.
யாழ்
என்னன்னா ஒண்ணு தந்திகளால் வாசிக்கக்கூடியது. நீங்க இருக்கிற இசைக்கருவிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே கருவிகள் தான். ஒண்ணு காற்றினால் வாசிப்பது, இன்னொன்னு தந்திகளால் வாசிப்பது.
புல்லாங்குழல்
ஸோ இதுதான். ஸோ அதுதான் ரெண்டுத்தையுமே கொண்டு வந்துட்டார். அதில் குழல் இனிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
யாழின்
இல்லை குழந்தைகள். ஆனா இன்னைக்கு குழந்தைகள் அப்படியே இருக்காங்க. குரலை கேட்கறதுக்கு இவனுக்கு நேரம் இல்லையே. இந்த காலத்து குழந்தை ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. நீங்க சாதாரணமா நீங்க இடம் போடக்கூடாது.
நகர்ப்புறங்கள்ல இருக்கிறாங்க, ஆனா அந்த கிராமப்புறத்துல இருக்காங்களாங்கிறது அது ஒரு கேள்வியா இருக்கு.
அதாவது எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு வாத்தியார்
ம்ஹும்.
என்ன சொல்லியிருக்காரு பசங்களை பார்த்து, நாளைக்கு ஒரு கட்டுரை போட்டி வைக்க போறேன், அதில் ரெண்டு கட்டுரையை சொல்கிறேன். ஒன்று தென்னை மரத்தை பற்றி கட்டுரை எழுதணும், அல்லது மாடை பற்றி கட்டுரை எழுதணும்.
ம். ம்.
ரெண்டுல ஏதாவது ஒன்றை கேட்பேன், அதனால ரெண்டுத்தையும் சரியா படிச்சுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி 4ஆம் கிளாஸ் பசங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
ம்.
உடனே நம்மள மாதிரி ஒரு புத்திசாலி பையன் அவன் போனான். போன உடனே 2 கட்டுரை இருக்கு, நம்ம ஏன்டா ரெண்டுத்தையும் படிக்கணும், ஒன்று படித்தா போதும், எப்படி இருந்தாலும் வாத்தியார் தென்னை மரத்தை தான் கேட்பாரு, அதனால தென்னை மரத்தை பற்றி படிச்சுட்டு போவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு தென்னை மரத்தை மட்டும் படிச்சுட்டு போனால் பசுமாட்டை பற்றி படிக்கவே இல்லை.
இது ரெண்டு ஆ. ம். ம்.
அவன் போயிட்டான்.
ம்.
பரீட்சையில் வாத்தியார் பசுமாட்டை பற்றி எழுத சொல்லி கேட்டார்.
ம்.
இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நம்ம தென்னை மரத்தை படிச்சுட்டு வந்தோம், முழிக்கிறான்.
முழிக்கிறான்.
உடனே அவன் முழிக்கல, அவன் புத்திசாலி. உடனே பார்த்தான்.
ம்.
உடனே தென்னை மரத்தை பற்றி எழுதணும். தென்னை மரம் உயரமாக இருக்கும், அதுக்கு கிளைகள் உண்டு, அதனுடைய அதை கீத்து என்பார்கள், அந்த கீத்தை வந்து கூரை செய்வதற்கு பயன்படுத்துவார்கள், அது இளநீ கொடுக்கும், அதில் தண்ணி இருக்கும், அது பிறகு தேங்காயாக மாறும். இப்படி தென்னை மரத்தை பற்றியே எல்லாத்தையும் எழுதிட்டான். எழுதிட்டு கடைசியில் அந்த தென்னை மரத்தில் தான் பசுமாட்டை கத்துவாங்க அப்படின்னு முடிச்சிட்டான். அதனால் அவன் எப்பேற்பட்ட புத்திசாலியாக இருப்பான் பாருங்க. அதனால் பசுமாட்டை படிக்கல, இவன் பசுமாட்டை எப்படா அதில் கொண்டாந்து சேர்க்கறதுன்னு பார்த்து இதை எழுதிட்டு கடைசியில் இந்த தென்னை மரத்தில் தான் பசுமாட்டை, நீ கிராமத்தில் சொன்னீங்களா அதுக்காக சொல்லுறேன். சமீபத்தில் படித்த உங்கள் அப்பா வந்து பையனை பார்த்து சொல்கிறாரு, ஏன்டா அப்பா பேச்சை கேட்டால் தான்டா உருப்பட முடியும், அப்பா பேச்சை கேட்காதவன் யாரும் உருப்படதா சரித்திரம் இல்லை அப்படின்னு கேட்டோன்னே, எங்கள் வாத்தியார் அப்படி சொல்லித்தரல, அப்பா பேச்சை கேட்காதீங்கடா, கேட்டால் உருப்பட மாட்டேன்னு தான் சொல்லி தந்தாருன்றான் இவன்.
ம். ம்.
அது யாரா வாத்தியார் அப்படி சொன்னார்?
ம்.
ஆமாம், ராமன் ராமாயணத்தில் அவங்க அப்பா பேச்சை கேட்டார், அதனால காட்டுக்கு போனார், உருப்பிட்டாரா?
ம்.
அவர் காட்டுக்கு போயிட்டார் அப்பன் பேச்சை கேட்டதுனால.
ம்.
பிரகலாதன் அவங்க அப்பன் பேச்சை கேட்கல, அதனால் அவங்க அப்பனை வீத்துட்டு அவன் அரசையாக வந்தான். அதனால் அப்பன் பேச்சை கேட்டால் உருப்பட முடியாது, அதனால அப்பன் பேச்சை கேட்காதீங்களான்னு தான் எங்கள் வாத்தியார் எப்படி விளக்கம் கொடுக்குறான் பாருங்க.
ம். எங்க ஐக்கு பவர்லாம் வந்திருக்கு இன்னைக்கு குழந்தைகளுக்கு, அதுல இந்த மாற்றம் இல்லை.
ஆமாம்,
இந்த இயற்கையா வந்து இந்த கூட்டு குடும்பமா இருந்து வாழ்ந்து மகிழ்ந்த அந்த கதைகள் பேசி நகைச்சுவையா வந்து வாழ்ந்த அந்த தருணங்கள்லாம் இன்னைக்கு வந்து குறைஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் மீண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும்?
இல்லை, அதுக்கு தான் ஒழுக்கம். அதுதான் நான் திருக்குறள்ன்றது ஒரு மறைநூல், அதனாலதான் ஒழுக்கம். அதனாலதான் எடுத்த உடனே ஒரு கடவுள் வாழ்த்தை வச்சாரு, அதுக்கப்புறம் வான் சிறப்பை வச்சாரு, அதுக்கப்புறம் நீத்தார் பெருமையை வைத்தாரு, அப்புறம் இல்லை கடவுள் வாழ்த்துன்னு சொன்னோன்னா அதெல்லாம் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லிவிட்டார். அதனால இறைவன் நமக்கு பல நன்மைகள் செஞ்சிருக்கான், அதனாலதான் இந்த உணர்வுகள்லாம் கொடுத்துருக்குறான். அதை நம்ம சரியா புரிஞ்சு வைக்கிறது இல்லை. இந்த உணர்வு கூட, நகைச்சுவை உணர்வு என்பது மனிதனுடைய துன்பத்தை போக்குவதற்காக இருக்கும். அதுதான் அடிக்கடி நம்ம இவரு அப்துல் கலாம் சொல்வது, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று சொல்வார். அவருக்கு பிடிச்ச திருக்குறள் என்று சொல்வார். ஏன்னா துன்பத்திற்கே துன்பத்தை கொடுத்துரு, அப்ப துன்பம் உன்னை கண்டு ஓடிவிடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதனால துன்பத்துக்கே துன்பம். அவரு அப்துல் கலாம் வந்து இதுக்கு போயிட்டு வர்றாரு, அவரு பைலட்டா சேரணும்னு சொல்லி இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க அவரை. அவருக்கு ரொம்ப ஆசையா பைலட்டா தான் போகணும் அப்படின்னு. அது ஆர்மியில், அது இன்டர்வியூ டேராடூன்ல நடக்குது. உடனே ஒரு செலக்ட் ஆகிறாரு. மொத்தம் 11 பேர் இன்டர்வியூ, மொத்த போஸ்ட் 10 தான். இவர் போறாரு. அங்கே போனோடனே இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு அப்பவே ரிசல்ட் சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே அந்த 10 பேர்ல இவர் வரல, இவர் இல்லாமல் மற்ற 10 பேர் செலக்ட் ஆயிட்டாங்க.
ம்.
இவருக்கு அது வரல, ரொம்ப வருத்தமாக வராரு.
ம்.
ஹிமாலயா கிட்ட சுவாமி சிவானந்த ஆசிரமம் இருக்கு, இந்த டேராடூன் பக்கத்துல இருந்தான். ஸோ அதுக்கு போறாரு. போன உடனே அங்கே சுவாமி வந்து தினமும் பார்ப்பாராம் எல்லாரையும், பக்தர்கள் எல்லாம். அப்போ சுவாமி சிவானந்தா அங்கே வந்த உடனே இங்கே இவரும் போய் உக்காந்துருக்காரு. அவர் ஒவ்வொரு தடவையும் பிரச்சாரம் பண்ணிட்டு யாராவது 2 பேரை தனியாக கூப்பிட்டு பேசுவாராம் சிவானந்தா.
ம்.
அப்போ இவரை பார்த்துட்டு இவர் சோகமாக இருக்காருன்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டுருக்காரு.
ம்.
உடனே நீ யார், எங்கேருந்து வரேன்னு கேட்டோன்னே இவர் சொல்லியிருக்காரு, நான் திருநெல்வேலி பக்கத்துலேருந்து வர்றேன், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு வந்தேன், என்ன செலக்ட் பண்ணலை, மொத்தம் 11 பேரை கூப்பிட்டாங்க, 10 பேரை தான் செலக்ட் பண்ணாங்க, என்னை விட்டுட்டாங்க அப்படின்னு. அதனால சோகம். அது சுவாமி சிவானந்தா சொன்னார், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி இதனுடைய அர்த்தத்தை துன்பத்துக்கே துன்பம் கொடுத்து விடு, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர். அதனால துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்து இது போய் பண்ற இதோட பெரிய பதவி வரப்போகுதுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொன்னார். அதனால அதை தான் வள்ளுவர் பெருந்தகை சொல்றாரு, இடுக்கண் வருங்கால் நகுக அதனை எடுத்துருவது. வள்ளுவர் சொல்றது ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துருக்காரு திருக்குறளார். நீங்க பேசும்போது யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு.
ஆகாக்கன் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு
அதனால எப்பொழுதுமே பேசுகிற பொழுது சுருக்கமா பேசணும். அவர் பேச்சாளர்களை பற்றி நிறைய சொல்லுவார். கூட்டத்துல பேசுகிற பொழுது நீ மக்கள்கிட்ட சுருக்கமா பேசணும், சுவையா பேசணும்.
சுவையாக பேச.
அவர் உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லக்கூடாது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் சொல்லணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒரு பேச்சாளர் கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் சுருக்கமாகவும் பேச தெரியல, சுவையாகவும் பேச தெரியல, பேச்சை நிறுத்தவும் தெரியல. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னாராம், எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை, நான் பேசிட்டு இருக்கும்போதே மரணம் என்னை கட்டி தழுவணும், அதை நான் பேசுகிற பொழுதே நான் இறந்து போயிடணும், அதுதான் என் வாழ்க்கையில ஒரே ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாராம். எதிரில் இருக்கிறவங்க பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு, இப்ப பேச்சை நிறுத்துறியா, உன் ஆசையை நிறைவேற்றவா?
இல்ல ஒரு பத்து
ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலைமை பேச்சாளருக்கு வரக்கூடாது. அதனால பேச்சாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல நகைச்சுவையான கருத்துக்கள்லாம் சொல்றாரு. இன்னொரு பேச்சாளர் பேசிட்டு இருக்கிறாரு. ஏத்துல இருக்கிறவன் பொறுத்து பொறுத்து பார்த்தான். அவன் சுருக்கமாகவும் பேசல, சுவையாகவும் பேசல. அவன் பார்த்தான். பார்த்துட்டு ஒரு துப்பாக்கியை எடுத்து டேபிள் மேலே வச்சான். உடனே பேச்சாளர் பார்த்துட்டு, நான் பேச்சை நிறுத்திக்கிறேன்னாரு. இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க. கொஞ்சம் நேரம் ஆச்சு. அவன் துப்பாக்கி எடுத்து தோட்டா போட்டான். உடனே பேச்சாளர், இல்லைங்க நான் பேச்சை நிறுத்திக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே துப்பாக்கி எடுத்து குறி பார்த்தான். உடனே பேச்சாளர் பேச்சை நிறுத்திட்டாரு. உடனே அவன் சொன்னான்னா, இது உங்களை சுடுறதுக்காக இல்லைங்க, உங்களை பேசுறதுக்காக இங்க கூட்டின்னு வந்தாங்க, அந்த ஆளு சுடுறதுன்னோ அதுக்காக தான் எனக்கு குறி பார்த்தேன் அப்படின்னா. அதனால பேச்சாளருக்கு அந்த நிலைமை வந்து விடக்கூடாது. அதனால சுருக்கமாகவும் சுவையாகவும், அதனாலதான் அவர் நகைச்சுவையை கலந்து பேசுகிற பொழுது அந்த கருத்துக்கள் மக்களை போய் சேரும். அதை தான் அவர் ஆரம்பத்திலிருந்து அவர் கடைபிடிச்சார். ஸோ ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சொல்லுகிற பொழுது அந்த ஆழமான கருத்துக்களை சொல்லுகிற பொழுது, நகைச்சுவையோடு சொல்லுகிற பொழுது அது மக்களை போய் சேரும்.
ஒவ்வொரு மனிதனும் மன அழுத்தத்திலிருந்து கவலைகளிலிருந்து விடுபட S84 Tamil சேனலில் திருக்குறள் வழியாக நகைச்சுவை பகுதியை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் திரு குறளார் கோபிநாதன் அவர்கள். இதனோட அடுத்த பகுதி இனிவரும் நாட்களில் தொடர்ந்து உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.